அப்படி பார்க்கிற போது நாம் இலக்கியத்தை ஏன் படிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சிறு குறிப்புகளாகத்தான் இதை நான் சொல்லியிருக்கிறேன். நாம் ஏன் நம்முடைய குழந்தைகளுக்கு புத்தகம் படிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும், ஏன் புத்தக கண்காட்சிகளுக்கு அவரை அழைத்து வர வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் முதலில் நம்முடைய தமிழ் பிள்ளைகளாக அவர்கள் இருக்க வேண்டும். நம்முடைய பண்பாடு சார்ந்த குழந்தைகளாக அவர்கள் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை அறிந்து கொண்டவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். இன்றைக்கு என்னென்னவோ சக்திகள் அவர்களை வேறொருவர்களாக, குடும்பத்தோடு தொடர்பில்லாதவர்களாக, தமிழோடு தொடர்பில்லாதவர்களாக, பண்பாட்டோடு தொடர்பில்லாதவர்களாக, நம்ம நம்முடைய சமூகம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றிய பார்வை இல்லாதவர்களாக என்னென்னவோ சக்திகள் இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளை மாற்றிக் கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய குழந்தைகளுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் உங்கள் வேர், இதைத்தான் நீங்கள் வாழ வேண்டும், இதைத்தான் நீங்கள் தேடி போக வேண்டும் என்று திரும்ப திரும்ப நம்முடைய குழந்தைகளுக்கு போதிப்பதற்காகத்தான் நாம் இலக்கியத்தை படிக்க வேண்டும் என்று சொல்கிறோம். நம்முடைய குழந்தைகள் படித்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஆகலாம், ஒரு டாக்டர் ஆகலாம், ஒரு இன்ஜினியர் ஆகலாம், எந்த துறைக்கு வேண்டாலும் போகலாம். ஆனால் அவர்கள் மனிதர்களாக மாறுவார்களா என்பதை நாம் பார்க்க வேண்டும். உங்கள் குழந்தைகள் முதலில் மனிதர்களாக இருப்பதுதான் மிக மிக முக்கியம். பண்பாடுள்ள மனிதர்களாக, சமூக பொறுப்புள்ள மனிதர்களாக, மொழி பற்றுள்ள மனிதர்களாக, அநீதியை கண்டு பொங்கி எழுகிற மனிதர்களாக, நேர்மை உள்ளம் கொண்ட மனிதர்களாக, இன்னும் சொல்ல போனால் தன்னையும் பிறரையும் ஒன்று போல பாவிக்கிற, எல்லோரையும் சமமாக நடத்துகிற குழந்தைகளாக நம்முடைய குழந்தைகள் வளர வேண்டும் என்றால் அவர்களுக்கு கதைகளை படிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும், கவிதைகளை படிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு உண்மையையும் அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாம் அப்படி சொல்லிக் கொடுக்க தவறினால் நம்முடைய குழந்தைகளை நாம் நமக்கு எதிராக வளர்க்கிறோம் என்று பொருள். அவர்கள் ஒரு நாள் நம்மை நமக்கு எதிராக மாறுவார்கள், நம்முடைய பண்பாட்டிற்கு எதிராக மாறுவார்கள், நம்முடைய அடையாளத்திற்கு எதிராக மாறுவார்கள். அந்த வகையில் பார்க்கிற போது நாம் ஒரு புத்தக கண்காட்சிக்கு வருவது என்பதோ, ஒரு புத்தகங்களை படியுங்கள் என்று சொல்வதோ, அது ஒரு தனி மனிதனுடைய அறிவு விருத்திக்காக சொல்லப்படுகிற விஷயம் அல்ல. மாறாக தமிழ் சமூகம் என்பது ஒரு தனித்துவமிக்க சமூகம், நாம் வேறு எவரையும் விட அறிவார்ந்த ஒரு சமூகம் என்பதை உலகத்திற்கு தொடர்ந்து நிரூபித்து வந்திருக்கிறோம். அந்த நிரூபணம் தொடர்ந்து நம்முடைய ஒவ்வொரு வீடுகளிலும் எதிரொலிக்க வேண்டும். நான் நிறைய இளைஞர்களிடம் தொடர்ந்து உரையாடுகிறேன். ஒவ்வொரு கல்லூரியாக சென்று மாணவர்களிடம் பேசுகிறேன். அவர்களிடம் சிறந்த கதைகளை எடுத்துச் சொல்கிற போது அவர்கள் அதை புரிந்து கொள்கிறார்கள். சிறந்த கவிதைகளை எடுத்துச் சொல்கிற போது அவர்கள் அதை புரிந்து கொள்கிறார்கள். அப்படி அவர்கள் ஒவ்வொரு முறையும் புரிந்து கொண்டு புரிந்து கொண்டு வாழ்க்கையை பற்றிய ஒரு மிகப்பெரிய ஒரு பார்வைக்கு அவர்கள் வருகிறார்கள்.
நண்பர்களே, நாம் கதைகளை பற்றி இவ்வளவு நேரம் பேசினோம். நான் உங்களிடம் ஒன்றிரண்டு கவிதைகளை என்னுடைய உரையில் கூறி இந்த உரையை நான் இந்த நிறைவு செய்வதற்கு முன்பாக சில கவிதைகளை சொல்ல முயற்சிக்கிறேன். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு, இப்போ நீங்கள் என்னை பார்க்குறீங்க, நான் ஸ்டேஜுக்கு வர்றதை பார்த்தீங்க, நான் சக்கர நாற்காலியில் வருவதை நீங்கள் பார்த்தீர்கள். ஒரு மனிதன் சக்கர நாற்காலியில் வருகிற போது உங்களுக்கு சட்டுன்னு முதல்ல வரக்கூடிய எண்ணம் என்னவாக இருக்கும்? ஐயோ, அவருக்கு என்ன உடம்பு சரியில்லையான்னு தோணும், அவருக்கு ஏன் நடக்க முடியலைன்னு தோணும், வேற ஏதோ ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப வந்து ஒரு சக்கர நாற்காலி என்பது பார்த்தவுடன் நம்முடைய அனுதாபத்தையோ அல்லது நம்முடைய கருணையையோ ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகத்தான் நம்முடைய மனதில் பதிந்திருக்கிறது. ஆனால் சக்கர நாற்காலிக்கு வேறொரு தன்மை இருக்கிறது. அதை நீங்கள் யோசித்திருக்க மாட்டீர்கள். ரொம்ப பாசிட்டிவான ஒரு தன்மை, ஒரு சிறப்பான அம்சம் சக்கர நாற்காலிக்கு இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் அது எப்படி என்று யோசிப்பீர்கள். ஏனென்றால் உடல்நலக்குறைவோடு சக்கர நாற்காலி சம்பந்தப்பட்டிருக்கிறது, அல்லது சார்ந்திருப்பதோடு சக்கர நாற்காலி சம்பந்தப்பட்டிருக்கிறது என்றுதான் நம்முடைய மனதில் ஆழமாக பதிய வைக்கப்பட்டிருக்கிறது. நான் கொஞ்சம் முன்னாடி சொன்னேன் இல்லையா நாற்காலியை பற்றி, இதுவும் நாற்காலியை பற்றியதுதான். சக்கர நாற்காலியை மாற்றி யோசித்தால் எப்படி இருக்கும்? நான் நிறைய இடங்களில் மாற்றி யோசிப்பதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் இதை பேசுகிறேன். நான் சக்கர நாற்காலி பயன்படுத்துகிறவன் என்பதால் அல்ல. ஒரு சக்கர நாற்காலியின் பயன்பாடுகள் ஒரு நாற்காலியின் பயன்பாட்டை விட பல மடங்கு அதிகமானவை. அதாவது ஒரு சாதாரண நாற்காலி உங்களுக்கு யூஸ் ஆகிறதை விட ஒரு சக்கர நாற்காலி அதிகமாகவே யூஸ் ஆகும். நாற்காலியை இழந்து விடுவோம் என்கிற பயத்திற்கு அதில் அவசியமே இல்லை. இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேர் இருக்குன்னு வச்சுங்க, எதிர்த்து தண்ணி குடிச்சிட்டு வர போனீங்கன்னா அதுக்கிட்ட அந்த இடத்துல யாராவது வந்து உட்காந்துக்குவாங்க, துண்டை போட்டு போவாங்க. பஸ்ஸில் எல்லா இடத்துலையும் அதுதான் பிரச்சனை. அரசியல்வாதிகளுக்கு வேற பிரச்சனை, எப்போ நாற்காலி இழந்து விடுவோம் என்ற பயம் அரசியல்வாதிகளுக்கு இருந்து கொண்டிருக்கும், அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் சக்கர நாற்காலியில் இருக்கிற ஒருவனுக்கு தன்னுடைய நாற்காலியை இழந்து விடுவோம் என்கிற பயம் ஒருபோதும் இருப்பதே இல்லை. இதுதான் மாற்றி யோசிக்கிறது. எந்த நியாயமான நியாயமற்ற காரணத்திற்காகவும் நாற்காலியை யாருக்கும் விட்டுக் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லை. சில சமயம் நாற்காலியை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும், சக்கர நாற்காலியை யாருக்கும் விட்டுக் கொடுக்க வேண்டிய நிர்பந்தமே கிடையாது. எல்லோரும் நின்று கொண்டிருக்கும் வரிசையில் நாம் நிற்க வேண்டியதில்லை.
நமது பின்புறத்தை காட்டி யாரையும் அவமானப்படுத்த வேண்டியதில்லை. புனிதர்களோ கடவுள்களோ சட்டென மண்டியிடும்படி நம்மை கட்டாயப்படுத்துவதில்லை. சக்கர நாற்காலி இருக்கு மனிதனை மண்டியிடும்படி யாரும் சொல்லவே முடியாது. நாட்டின் முதல் குடிமகன்கள் சபையில் நுழையும் போது நாம் இருக்கைகளிலிருந்து பதட்டமாக எழ வேண்டியதில்லை. கீழ்நிலை ஊழியர்களை ஒருபோதும் அமரச் சொல்லாத எஜமானர்களின் தந்திரங்கள் நம்மிடம் பலிப்பதில்லை. நிறைய பேர் இந்த ரொம்ப தன்னை ரொம்ப பவர் நினைச்சுக்கிட்டு இருக்கவன் எதுக்கு அவருக்கு ஆளை உட்கார சொல்ல மாட்டாங்க, அவன் நிக்க வச்சே பேசுவான். வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது என்ன சைக்காலஜின்னு எனக்கும் புரிஞ்சதே இல்லை. அவன் ஒருத்த பவர்ல இருக்கான்னு நினைச்சா எதுக்க இருக்கவன் நின்றுக்கிட்டே பேசணும். ஒரு நான் ஒரு பண்பாடு உள்ள மனிதன் நான் யாரை சொல்லுவேன்னா, எந்த மனிதன் தன் முன்னே வந்தாலும் முதல்ல அவனை உட்கார சொல்லி பேசுகிறவன் தான் பண்பாடு உள்ள மனிதன், அவன் தான் அறிவார்ந்த மனிதன். ஒரு மனிதனை நிற்க வைத்து பேசுவதை தன்னுடைய கௌரவமாக நினைக்கக்கூடிய ஒருவன் உண்மையில் தாழ்வுணர்ச்சி கொண்ட ஒரு மனிதன் என்றுதான் நான் பார்ப்பேன். கீழ்நிலை ஊழியர்களை ஒருபோதும் அமரச் சொல்லாத எஜமானர்களின் தந்திரங்கள் நம்மிடம் பலிப்பதில்லை. இரண்டு நிமிட மௌன அஞ்சலிகளில் பங்கேற்க வேண்டியதில்லை. யாருக்கும் வழிகாட்டி செல்லவோ யாரையும் பின்தொடரச் செய்யவோ யாரோடும் இணைந்து நடக்கவோ வேண்டியதில்லை. எந்த இடத்திலும் முண்டியடித்துக் கொண்டு செல்ல வேண்டியதில்லை. முக்கியமாக சக்கர நாற்காலிகள் பூமியின் எந்த மையத்தோடும் பிணைக்கப்படுவதே இல்லை. நாற்காலி அது மூவ் ஆகிட்டே இருக்கும். சக்கர நாற்காலி ஒரு சாதாரண நாற்காலி ஃபிக்ஸ்டா இருக்கும், அதுல அது மூவ்மெண்ட்லேயே இருக்கும். நண்பர்களே, இந்த கவிதை நமக்கு காட்டக்கூடியது வேறொரு பெர்செப்ஷன், வாழ்க்கை பற்றிய வேறொரு பார்வை. இப்ப யோசிச்சு பார்த்தீங்கன்னா திடீர்னு கொஞ்ச நேரம் சக்கர நாற்காலியில் இருந்தால் நல்லா இருக்கும் போல இருக்குன்னு தோணும். அப்படி தோண வைப்பதுதான் இலக்கியம்.